ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டு. இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவரது முகத்தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாயிருந்தார்கள். அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு வீட்டிற்கு முன்னால் ஒரு பெரிய கல் ஒன்று இருந்தது. அப்போ வரும்போதும் செல்லும் போதும் அது இடையூறாக இருந்தது. எனவே அந்த வீட்டில் உள்ளவர் அதை எப்படியாவது நகர்த்த வேண்டும் என்று முடிவெடுக்கின்றார். பெரிய கல் பாறை போன்று இருந்தது. அப்போ அவர் நகர்த்தி பார்க்கிறார், முடியவில்லை. அடுத்த நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் நகர்த்தவே முடியலை. உடனே என்ன பண்ணுறாரு, நல்லா கடைக்கு போய் நல்லா மட்டன், சிக்கன், நல்ல பீஃப், மீன் எல்லாமே எடுத்து நல்லா சாப்பிட்றாரு. நல்லா சாப்பிட்டு அடுத்த வாரம் அதை நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்த பார்க்குறாரு. நகர்த்த முடியல.
ஒவ்வொரு நாளும் பண்ணி பார்க்குறாரு, நகர்த்த முடியவில்லை. சரி, அடுத்து என்ன பண்ற, நல்ல ஊட்டச்சத்தான ஆகாரங்கள் சாப்பிடும் அப்படின்ட்டு பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, காய்ந்த உலர்ந்த திராட்சைகள் இவைகளெல்லாம் சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு திரும்பியும் தள்ளி பார்க்குறார், முடியவே இல்லை. உடனே அவர் பக்கத்தில் இருந்த ஒரு துறவியை சென்று சந்திக்கிறார். ஐயா, இதான் கதை, எவ்வளோ முயற்சி பண்ண தள்ளவே முடியல. உடனே அந்த துறவி சொல்லுகிறார், உனது கையை பார் அப்படிங்கிறார். உனது கையை பார், சிங்கத்தின் பலம். உனது கை சிங்கத்தின் பலமாக இருக்கிறது. அவனுக்கு பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயுது. அவன் இதிலே குறியா இருந்ததுனால அவன் உடலை அவன் கவனிக்கவே இல்லை. உன் காலை பார், யானை போல இருக்கிறது. உன் மார்பகத்தை பார், மாமிச மலை போல பாறை போன்று இருக்கிறது என்று சொன்னார். கடைசியாக அவர் சொன்னார், நீ பாறையாகவே மாறிவிட்டாய், நீ பாறையாகவே மாறிவிட்டாய். அப்போ என்ன திரும்ப போறான், போய் திரும்ப தள்ளுறான், எளிதாக அது தள்ள முடிந்தது. அன்புக்குரியவர்களே, மாற்றம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் அவசியமான ஒன்று. தவக்காலம் இரண்டாவது வாரத்தில் இருக்கிறோம். ஆண்டவர் இன்னை நற்செய்தியில் நாம் வாசித்தோம், ஆண்டவர் இயேசுவினுடைய உருமாற்ற நிகழ்ச்சியை நாம் வாசித்தோம். ஆண்டவர் அவருக்கு அவருக்கு ஒரு மாற்றம் தேவையா? அவருக்கு ஒரு அவரே தெய்வம் தானே, அவருக்கும் தேவைப்பட்டது. எதற்காக இந்த உருமாற்றம் அடைவதற்காக தாபோர் மலைக்கு சென்றார்? அவருக்கும் வாழ்க்கையில நிறைய விரக்தி இருந்துச்சு, நிறைய சோதனை இருந்துச்சு, நிறைய கஷ்டங்கள், மன பாரங்கள். எவ்வளவோ நற்செய்தி எடுத்து சொல்லுகிறார், புதுமைகள் செய்கிறார். ஆனாலும் இந்த சதுசேயர்கள் பரிசேயர் நம்மளை ஏற்றுக்கொள்ளவில்லையே, நம்முடைய பணிகளை அவர்கள் அங்கீகாரம் செய்யவில்லையே என்ற ஒரு விரக்தி, எதற்கெடுத்தாலும் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்களே என்ற ஒரு சலிப்பு இயேசுவுக்கு. அப்ப இதிலிருந்து ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்பதற்காக இயேசு மலையை நோக்கி செல்லுகிறார். தாபோர் மலையிலே சென்று அங்கு இறைவனோடு உரையாடி கொண்டிருந்தார். அப்ப இறைவனை சந்திப்பதற்காக அவர் மலைக்கு செல்கிறார். அதிலிருந்து ஒரு மாற்றம் பெற்றவராக திரும்பி வருவதற்காக. மலை அனுபவம், மலை அனுபவம் நமது கிழக்கத்திய நாடுகளிலே இது பிரசித்தி பெற்ற முக்கிய அம்சமாக இருக்கிறது. தியானம் செய்வதற்கு நமது முன்னோர்கள் பாரம்பரியமாக மலையிலே ஏறி சென்று தியானம் செய்வார்கள், இறைவனை கண்டுகொள்வார்கள். கடவுள் மேலே இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை. எனவே மலை உச்சிக்கு செல்லும் பொழுது இன்னும் நாம் கடவுளோடு நெருங்கிவிடலாம்.
மலை அமைதியான ஒரு சூழல், இயற்கை சூழல், மரம் செடி கொடிகள், நல்ல மூலிகை செடிகள், உடலுக்கும் பாதுகாப்பானது, நல்ல அருமையான இதமான காலநிலைகள். அப்போ அந்த காலத்தில் மலையை தேர்ந்தெடுத்து ஒரு மலை அனுபவம் பெறுவதற்கு சென்றார்கள், மாற்றம் பெற. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நமது கிழக்கத்திய பண்பாடுகளிலே கடவுள் மனித சந்திப்பு அதுதான் இந்த மலை அனுபவமாக இருந்தது. நாம் விவிலியத்திலும் பார்க்கும் பொழுது இந்த மலை அனுபவம் இறை மனித சந்திப்பின் ஒரு உச்சகட்டமாக இருக்கிறது. மோசே பாருங்கள், மோசே விடுதலை பயண நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினெட்டு வரை உள்ள பகுதியில் நாம் பார்த்தால் தெரியும். மோசே சீனாய் மலைக்கு செல்கிறார். அங்கு அங்கே தங்கி இருக்கிறார். எத்தனை நாட்கள்? நாற்பது நாட்கள் அங்கு தங்கி இருக்கிறார். இறைவனை முகமுகமாக தரிசிக்கிறார், இறைவனோடு உரையாடுகிறார், பத்து கட்டளையை பெற்றுக்கொள்கிறார். அதே போல எலியா ஒன்று அரசர் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம். அங்கு போலி இறைவாக்கினர்களுக்கு சம்மட்டியாக இருந்து உண்மையான இறைவன் யாவே இறைவன் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். எந்த மலை? கார்மேல் மலையிலே, கார்மேல் மலையிலே அவர் நிரூபித்து காட்டுகிறார். அதே போல அந்த மலையிலே பத்தொன்பதாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம், நாற்பது நாட்கள் அவர் அங்கு இருக்கிறார், உண்ணா நோன்பு இருக்கிறார், இறைவனை கண்டுகொள்கிறார். எனவே இந்த மோசே எலியா இரண்டு பேருமே இறை அனுபவம் பெறுகிறார்கள், இறை மனித சந்திப்பு நடக்கிறது. இன்னும் நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமை கூட நாம் பார்க்கலாம். தொடக்க நூலிலே இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். தனது ஒரே பேரான மகனை பலி கொடுப்பதற்காக ஆபிரகாம் செல்கிறார் எமோரியா மலையிலே. அங்கு அங்கு நம்பிக்கை, ஆபிரகாமினுடைய நம்பிக்கை, அங்கு கடவுள் மனித சந்திப்பு நடைபெறுகிறது. எனவே விவிலியத்திலும் கூட க இந்த மலை என்பது, மலை அனுபவம் என்பது கடவுள் மனித சந்திப்பினுடைய ஒரு அடையாளமாக அது இருக்கிறது. இந்த நற்செய்தியில வாசித்தோம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே கூடாரம் அமைப்போம் என்று பேதுரு சொல்லுகிறார். பேதுரு சொல்லுகிறார். அப்ப கூடாரம் என்பது இஸ்ரேல் மக்களுடைய வாழ்விலே ஒரு பிரிக்க முடியாத ஒன்று. அது இல்லாமல் அவங்க வாழ்க்கை இல்லை. ஏன்னா அவர்கள் நாடோடிகளாக இருந்தார்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்களாக இருந்தார்கள், அவர்களுக்கென்று நிலையான ஒரு இடம் இல்லை. எனவே அங்கங்கு செல்லும் பொழுது அவர்கள் கூடாரம் அடித்து தங்குவதுதான் வழக்கம். எனவே கூடாரம்தான் அவர்களுடைய வீடு. இன்பம் துன்பங்கள், நன்மை தீமைகள், உணர்வுகள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இல்லமாக இருந்தது.
அந்த கூடாரம் தான் பின்னால் எப்படி மாறியது? சந்திப்பு கூடாரமாக மாறியது. உடன்படிக்கை பேழையை அந்த கூடாரத்திலே வைத்தார்கள். அப்போ இறை மனித சந்திப்பின் இடமாக இந்த கூடாரம் மாறியது. பாருங்கள், இப்பொழுது இருப்பது இந்த உடன்படிக்கை பேழை, இந்த நற்கருணை பேழை. இங்கு இறைவன் இருக்கிறார். தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது மோசே கூடாரம் அடிக்க வேண்டும். யாருக்கெல்லாம் கூடாரம் அடிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்? இயேசு உமக்கு ஒன்றும், மோசேக்கு ஒன்றும், எலியாவுக்கு ஒன்றும். சரி, இயேசு ஓகே. நிறைய இறைவாக்கினர்கள் இருக்கிறாங்க. அதே போல முதுபெரும் தந்தையர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் மோசேயையும் எலியாவையும் தேர்ந்தெடுத்தாரு? அவங்களோடு ஆண்டவர் இயேசு உரையாடி கொண்டிருக்கிறார், அப்படிதானே? நம்ம நற்செய்தியில வாசித்தோம். அந்த மலையில ஏறின உடனே எலியா மோசே அவங்களோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். அவங்களுடைய பிரசன்னம் இருக்குது. அப்போ பேதுரு, நாம அவங்க ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கு சேர்த்து கூடாரம் அடிச்சு இங்கே நாம தங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்போ மோசே சட்டம் சட்டம் மோசேயிடம் இருந்துதான் வந்தது. பத்து கட்டளை அவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. எலியா இறைவாக்கினர்களுள் தலையான இறைவாக்கினர். இறைவாக்கு பணியை மும்முரமாக செய்தவர். அதன் மூலமாக பல புதுமைகளை செய்தவர். அதே போல மோசே எலியா இரண்டு பேருமே தனக்கு பின்னால் வழித்தோன்றல்களை, தனக்கு பின்னால் பணியை செய்வதற்கு தொடர்ந்து ஆட்களை ஏற்பாடு செய்தார்கள். மோசே யாரை ஏற்பாடு செய்தார் தனக்கு பின் தனது பணியை தொடர? யோசுவா. எலியா எலிசாவை ஏற்பாடு செய்கிறார். அதே போல இந்த மோசே எலியா ரெண்டு பேருமே இறைவனை கண்டு கொண்டது மலையில்தான். மோசே சீனாய் மலை, எலியா கார்மேல் மலை. அதே போல இரண்டு பேருமே ஆண்டவரால் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய முடிவு ஆண்டவரால் நிர்ணயிக்கப்பட்டது. அப்ப இந்த ஒற்றுமைகள் இருப்பதால் இந்த ரெண்டு பேரையும் அங்க வர்றாங்க அந்த மலையில. ஆண்டவர் இயேசுவும் அவன் மூணு பேருமே அங்க சந்திப்பு நடக்கிறது. அதனாலதான் பேதுருவும் எலியாவுக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றுமாக கூடாரம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இந்த மோசே இவரிடமிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? மோசே ஒரு நல்ல தலைவர், நல்ல ஒரு லீடர், நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல வழி நடத்துனர், நல்ல ஒரு வழி நடத்துனர். பேருந்தில் பார்த்துருக்கோம்ல, வழி நடத்துனர் இருக்கிறாங்களா? பேருந்தில் வழி நடத்துனர் இருக்கிறாங்களா? இருக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு பேர் என்ன பேர்? கண்டக்டர். ஆ, வழி நடத்துற கண்டக்டர் வேலை பண்ணுறது சாதாரண காரியமா என்ன? அப்பா பாப்பா பாவம், வீட்டிலேருந்து காலையிலே கிளம்பிடுற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மனுஷர்களை ஒவ்வொரு நாளும் பார்ப்பார். ஒவ்வொருத்தருடைய ஏச்சு பேச்சு, ஒவ்வொருத்தர் சொல்றது, ஒருத்தர் இங்கே போகணுமா, ஒருத்தர் அந்த இடத்துக்கு போகணுமா, குழப்பம். அவனே சில்லறை கேட்டால் அதில் சண்டை. அப்போது மோசே நாற்பது ஆண்டுகள் அந்த இஸ்ரேல் மக்களை வழி நடத்தியிருக்கிறார். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், அப்போ எவ்வளோ ஒரு பொறுமை.
அப்போ நாமளும் வீட்டில் அப்பா அம்மா இருந்து பிள்ளைகளை நாம் எப்படி வழி நடத்துறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் பிள்ளைகளை வழி நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தலைமை ஆசிரியர் தலைவலி தான். தலைமை ஆசிரியர் பணி தலைவலியாக இருக்கக்கூடிய பணியாக மாறி போய்விட்டது. அப்படிதான் இன்னைக்கு இருக்குது. அதே போல் வேலை பார்க்குற இடத்துல மேலாளர் பணியாளர்கள்லாம் ஒருங்கிணைத்து வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வீட்டில் ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு ஏதாவது கட்டுமான பணி வீட்டை பராமரிக்கிறோம்னா ரொம்ப கஷ்டம். வேலையாட்களெல்லாம் ஒருங்கிணைச்சி எவனும் வரமாட்டான் இந்த காலத்தில், ரொம்ப கஷ்டம். அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, அவங்கள இது பண்ணி எதுவும் ஒரு வார்த்தை நம்ம சொல்ல முடியாது, திட்டிட முடியாது, ஓ போட்டு போயிடுவான், அவ்வளோதான். அப்போ இந்த காலத்தில் வழி நடத்துதல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போது அதை எப்படி வழி நடத்த வேண்டும், எப்படி பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் மோசேட்டிருந்து கற்றுக்கிடலாம். இறைவாக்கினர் எலியா இருந்து என்ன கற்றுக்கிடலாம்? அவர் உண்மை தெய்வம் யார் என்று நிரூபித்தார். இவர் தான் உண்மை தெய்வம். அவருடைய இறைவாக்கின் அந்த ஒரு இதால் உண்மையான இறைவன் இவர் தான், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். போலி இறைவாக்கினர்களை எல்லாம் போலி வாக்கினர்கள் எல்லாம் முறியடித்து யாவே இறைவன் தான் உண்மையான தெய்வம் என்று நிரூபித்து காட்டினார். எனவே நாமும் இந்த தவ காலத்தில் நாம் இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு நிறைய தெய்வங்கள் இருக்கிறது. எனது செல்போன் தான் எனக்கு தெய்வம், பணம் தான் எனக்கு தெய்வம். அதை விட என் ஆண்டவர் இயேசுதான் உண்மையான தெய்வம், அவர்தான் உண்மையான கடவுள் என்பதை நாம் எனது வாழ்க்கையிலே உணர வேண்டும். சரி, இருபதாம் நூற்றாண்டிலே இத்தாலியிலே வாழ்ந்தவர் பிரிமோ மிக்கலே லேவி என்பவர். இவர் ஒரு வேதியியல் அறிஞர், எழுத்தாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய ஆஸ்விட்ஸ் என்ற வதை முகாம், அங்கு ரஷ்ய வீரர்களால் அழைத்து செல்லப்பட்டு அடைக்கப்படுகிறார். கடுமையான வேதனை, வதை, சித்திரவதை, சாப்பாடெல்லாம் ஒழுங்கா இருக்காது. பதினோரு மாதங்கள் அங்கு இருந்தார். பதினோரு மாதம் கழிச்சு இவர் விடுவிக்கப்பட்டார். அப்போ வெளியே வந்தவொடனே அவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா இந்த வதை முகாம் கொடுத்த அனுபவம். அப்போ அவர் அவருடைய அந்த தளத்திலிருந்தே அவர் எதிலே பாண்டியத்துவம் பெற்றவராக அதிலிருந்தே தனது வாழ்க்கையை எப்படி மாற்றமடைந்தது என்பதை பற்றி தெளிவாக சொல்கிறார். பீரியாடிக் டேபிள், வேதியியல், வேதியியலில் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியும், வேதியியல் கூறுகளின் அட்டவணை. ஒரு தனிமம் சேர்மம் இருக்கிறது, நீர், ஹைட்ரஜன், அப்போ அதனுடைய குறியீடு என்ன, அதனுடைய எடை என்ன, அதனுடைய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி வரிசையாக இருக்கும் ஒவ்வொரு தனிமம் சேர்மத்துக்கும். இதான் பீரியாடிக் டேபிள். அதில் அதன் அடிப்படையில் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இருபத்தி ஓரு வாழ்க்கை மாற்றங்களை நான் அனுபவித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
இப்போ வேதியியல் என்றாலே மாற்றம் தான். ஒன்றிலிருந்து ஒன்று மாறும். ஒரு சேர்மத்தை சேர்த்தால் இன்னொரு சேர்மம், ரெண்டு சேர்மத்தை சேர்மம் மாறும். தனிமம் அதை சேர்த்தா அது மாறும். உலோகங்கள் இதுதான். உதாரணமாக ரொம்ப சிம்பிளாக வீட்டில் நம்ம சமைக்கிறதை எடுத்துக்கலாம். சாதம் செய்கிறோம், தண்ணீர். அப்போ அதை சூடுபடும் பொழுது தண்ணீர் எப்படி மாறுது? ஆவியாக மாறுகிறது. அடுத்து திரவ நிலைக்கு மீண்டும் வருகிறது. அப்போ மாற்றம். அப்போது இவருக்கு இந்த வதை முகாமில் கொடுக்கப்பட்ட அந்த அனுபவத்தின் மூலமாக தனது வாழ்க்கையிலே இந்த வேதியியல் கூறுகளை வைத்துக்கொண்டு, இருபத்தி ஓரு வேதியியல் கூறுகளை வைத்துக்கொண்டு தனது வாழ்க்கையில எப்படி மாறினான், அப்படி இருபத்தோரு நிகழ்ச்சிகளை, சம்பவங்களை அவர் அருமையாக சொல்லுகிறார். அப்போ எல்லாருக்குமே ஒரு நாள் மாறிதான் ஆகணும். மாற்றம் என ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு. இந்த தவக்காலத்தில் நாம் எப்படி மாறணும்? பாவ நிலையிலிருந்து புண்ணிய வாழ்வுக்கு மாறணும். அதுதான் இந்த தவக்காலம், அதுதான் இந்த உருமாற்றம். அப்போ ஒரு உளமாற்றம், அதுதான் இன்னைக்கு நாம சிந்திப்பதற்காக இறைவன் நம்மை அழைப்பு விடுக்கிறார். பேதுருவை பாருங்க, பேதுரு கூட மாறிட்டார். ஆண்டவரே, நாம இங்கே இருப்பது எவ்வளோ நல்லது. அவர் எப்படிப்பட்டவர்? வெறும் விரைவு பேருந்தாக செயல்பட்டவர், மூட நம்பிக்கையிலே ஊறி போனவர், அவசரமாக எதையும் நிதானமாக இருக்கக்கூடியவர் அல்ல. அப்படிப்பட்ட அந்த பேதுரு கூட, இயேசுவை கூட அந்த பேதுரு எனக்கு தெரியவே தெரியாது என்று மறுதளித்தவர். ஆனால் அவருக்கு இந்த மலை அனுபவம் பிடிச்சிது. நம்ம இங்கேயே இருப்போமே, எவ்வளோ நல்லா இருக்குது. அப்போ பேதுருவும் மாறினார். அவர் எந்த அளவுக்கு மாறிட்டார்னா, அவர் எழுதிய திருமுகத்திலே இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்னும் மாட்சிமிகு வல்லமையான குரல் தந்தையாகிய கடவுளிடமிருந்து விண்ணகத்திலிருந்து கேட்டது. அதை நான் கேட்டேன் என பேதுரு இருந்தார்ல, அதான் அவருடைய மடல் எழுதுறார். நான் கேட்டேன், நான் அதை கண்டு கொண்டேன், அதை நான் அனுபவித்தேன். அப்போ அந்த மலை அனுபவம் பேதுருவையும் மாற்றியது. நாம நமது வாழ்வில நாம இப்போ சிந்திப்போம். நமது வாழ்விலே மலை அனுபவம் எது? எல்லா இறைவாக்கினர்கள், எலியா மோசேக்கு மலை அனுபவம் கிடைத்தது, இயேசு கூட மலை அனுபவம் பெற்று மாற்றம் அடைந்தார், பேதுரு கூட. அப்போ தாபோர் மலை அனுபவம், இந்த மலை அனுபவங்கள் கல்வாரி மலை அனுபவத்தோடு ஒன்றிணைக்கப்படுகிறது. எப்படி தாபோர் மலைக்கு இயேசு எதுக்கு போனாரு? அந்த பாடுகள், மரணம், அந்த வேதனையை சந்திப்பதற்காக, தன்னையே தயார் செய்து கொள்வதற்காகத்தான் தாபோர் மலைக்கு போறார். அடுத்து அந்த கல்வாரி மலையிலே அவர் உயிர் விடுகிறார். அங்கிருந்து அந்த மலையிலே அவர் உயிர் பெற்று எழுகிறார். அப்ப ரெண்டுக்கு எவ்வளவு நெருங்கிய தொடர்பு. அப்ப இப்பொழுது நமது நடைமுறை வாழ்வில இந்த மலை அனுபவம், இந்த கூடாரம், இறை மனித சந்திப்பு, மலை அனுபவம், இறை மனித சந்திப்பு, கூடாரம் சந்திப்பு, கூடாரம் இறை மனித சந்திப்பு. அப்ப இப்ப உள்ள சந்திப்பு கூடாரம் எது? இங்க இருக்கிற நற்கருணை பேழை, இந்த பலி பீடம், இந்த திருப்பலி.
இந்த திருப்பலிதான் மலை அனுபவம். அப்ப இந்த திருப்பலியினுடைய மேன்மையை நான் உணர்ந்திருக்கிறேனா? திருப்பலியிலே சாதாரண கோதுமை அப்பம் இயேசுவினுடைய உடலாக மாறுகிறது. சாதாரண திராட்சை ரசம் இயேசுனுடைய திரு ரத்தமாக மாறுகிறது. அப்ப பாருங்க, அப்ப இயேசுவாக நான் மாற வேண்டும். நான் என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் எப்படி? நான் இயேசுவாக மாற வேண்டும், மறு கிறிஸ்துவாக நான் மாற வேண்டும். அப்ப திருப்பலியிலே நான் பங்கெடுக்கிறேன் என்றால் இயேசுவை நான் உட்கொள்ளுகிறேன், இயேசுவாக மாறுகிறேன், மறு கிறிஸ்துவாக மாறுகிறேன். அதான் பவுலடியார் சொல்லுவார்ல, கலாத்தியர் ரெண்டு இருபதுல, வாழ்வது நானல்ல என்னுள் கிறிஸ்துவே வாழ்கிறார். அப்போ ஒவ்வொரு திருப்பலி முடிந்து நாம் செல்லும் பொழுதும் நற்கருணை உட்கொண்ட பிறகு நாம் இயேசுவாக மாறுகிறேனா? இயேசு என்னில் இருக்கிறாரா? அதற்கு தகுந்தாற் போல எனது செயல்பாடுகள் இருக்கிறதா? எனது சிந்தனை, சொல், செயலெல்லாம் அப்படி இருக்கிறதா? திருப்பலி என்பது கல்வாரி மலை அனுபவம். அதை நான் உணர்ந்து திருப்பலிக்கு நான் பங்கெடுக்கிறேனா? ஞாயிறு திருப்பலி, வார நாள் திருப்பலியில நான் எப்படி பங்கெடுக்கிறேன்? திருப்பலியிலே பங்கெடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற செல்வம். ஒரு அருமையான பாடல் உண்டு, வருகை பாடல், பழைய காலத்து பாடல். பூசை பலி போல் பாக்கிய செல்வம் உலகில் இல்லையே. இந்த உலகத்திலேயே கிடையாது அதை போல ஒரு பாக்கிய செல்வம் பூசை பலி. எனவே அந்த திருப்பலினுடைய மேன்மை நாம் உணர வேண்டும். நாம் அவராக மாற வேண்டும். மறு கிறிஸ்துகளாக நான் மாற்றம் பெறுவோம். இந்த தவ காலத்திலே அதிகமாக திருப்பலியிலே பங்கெடுப்போம். இந்த மலை அனுபவத்தை பெறுவோம். மறு கிறிஸ்துக்களாக மாற வர வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.